சொல்லியிருப்பாரு. அதே மாதிரி கவிஞர் விக்ரமாதித்யன் அவர்கள் ஒரு வரியில் சொல்வார், உலகின் சிறந்த கவிதைகள் உலகின் சிறந்த கவிதைகள் தனி மனித அனுபவம் சார்ந்தவை. தனி மனித அனுபவங்கள் எவ்வளவு சரியாய் சொல்லப்படுகின்றன என்பதே மிக முக்கியம் அப்படின்னு வந்து ரொம்ப அழகாக சொல்லியிருப்பார். அப்படிப்பட்ட ஒரு கவிதை நூலை இப்போது வாசித்த அனுபவத்தை தான் இங்கே நான் இங்கே பதிய போகிறேன். ஒரு கவிதையின் வரையறையில் அழகியல் உணர்வு எப்படி இருக்கும்னு பார்த்தீங்கன்னா, கவிதை அழகியல் உணர்வுகளை தூண்டக்கூடியதாக இருக்க வேண்டும். அப்படி இந்த புத்தகம் இருக்கிறதா என்றால் நிச்சயம் இருக்கிறது என்பேன். இந்த மறைவேதும் உனக்கு மன்னவா. அது ஓசை மட்டும் சந்தநயத்தில் எழுதப்பட்டிருக்கிறதா என்று பார்த்தால் நிச்சயம் இந்த தொகுப்பில் இந்த கவிதைகளில் ஓசை, சந்தம் மற்றும் ஒத்திசை ஆகியன எல்லாமும் இருக்கிறது. சரி, அந்த சொற்களின் அமைப்பு எப்படி இருக்கிறது என்று பார்த்தால், சொற்களின் அமைப்பு மொழி, ஒலியின் அழகியல், ஒலியின் குறியீடுகள் மற்றும் சந்தம் ஆகியவற்றை பொருள்பட சொல்லப்படுகின்றதாக அமைக்கப்பட்டுள்ளது. அடுத்து கவிதை காணும் பொருள்களை காணும் போது எழும் மனநிலை எப்படி உணரப்படுகிறது என்று பார்த்தால் அதுவும் ஒரு உச்சபட்ச மகிழ்ச்சியையும் ஒரு பரபரப்பையும் சொல்லப்படுகின்றதாக இருக்கிறதா? நிச்சயம் இந்த தொகுப்பில் அப்படிப்பட்ட கவிதைகள் இருக்கிறது. இனிய படைப்பாளர், கலைஞர் பற்றாளர், நகைச்சுவை பேச்சாளர், நாடு போற்றும் நல்லவர் இவர், குரலொலியின் குரல் இவர், தேமதுர மனத்தவர், வெண்சாமர தென்றல் இவர், தூங்காத விழிகளார், வரவேற்பறையின் மகுடம் இவர், விருந்தோம்பலின் நாயகர் இவர், விருதுகளின் விருதிவர், நிறைவோடும் தேரானவர், காதலின் பொன்வீதியானவர், எங்கும் செல்வம் இவர், எங்கும் மணி இவர், எங்கள் செல்வமணி இவர். இவர் மறைவேதும் உனக்கு மன்னவா என்ற நூலை கலைஞருக்காக, கலைஞர் மறைவுக்கு பின்னர் அவர் எழுதிய கவிதைகளாக இங்கே தந்துள்ளார். அந்த கலைப்பதிப்பகத்தின் வெளியீடாக பக்கம் எண்பது பக்கங்கள் எண்பது பக்கங்கள் உள்ளடக்கிய நூலாக இந்த நூலை நமக்கு தந்திருக்கிறாரு. இதுல வந்து இருபத்தி ஏழு கவிதைகளாக நான் எண்ணி பார்த்து சொல்லப்படுகின்ற கவிதைகளாக இந்த கவிதைகளை பார்த்தேன். அவர் எப்படி கலைஞரெல்லாம் புகழுமோ அப்படியெல்லாம் இந்த கவிஞர் இந்த தொகுப்புல வந்து ரொம்ப புகழ்ந்திருக்கிறாரு.
எழுபத்தைந்து திரைப்படங்களுக்கு கதை, திரைக்கதை, வசனம், பதினஞ்சு நாவல்கள், இருபது நாடகங்கள், பதினஞ்சு சிறுகதைகள், இருநூத்தி பத்து கவிதைகள்னு கலைஞர் படைத்துள்ளதா இணையதளம் மூலமா நான் எடுத்த தகவலை உங்கள்கிட்ட பரிமாறிக்கிறேன். அதே போல நண்பனுக்கு உடன்பிறப்பே என்னும் பேர்ல ஏழாயிரத்துக்கும் மேற்பட்ட மடல்கள் எழுதியிருக்காரு நம்ம கலைஞர் அவர்கள். கரிகாலன் என்னும் பெயரில் கேள்விப்பதில் எழுதியிருக்கிறார்கள். இவர் படைப்புகள் நூத்தி எழுபத்தி எட்டு நூல்களாக நமக்கு இன்று கிடைக்கப்படுகிறது. அப்படியே வாசிச்சுட்டு வந்தேன். வாசிச்சுட்டு வரும்போது கலைஞரின் பிள்ளை தமிழை வந்து ஒரு கவிஞர் எழுதியிருக்காரு. அதை போல செல்வமணி அவர்களின் கலைஞர் கலைஞருக்காக அவர் எழுதிய இந்த நூல் மறைவேது உனக்கு மன்னவா கலைஞர் செல்லத்தமிழ் என்றுதான் நான் சொல்ல விரும்புகிறேன். ரொம்ப சிறப்பா இருந்தது. அந்த நூலை படிச்சுட்டு கூட நான் சொல்லியிருந்தேன். அணிந்துரை, இந்த நூலுக்கு வந்து அணிந்துரை நம்மளுடைய நெல்லை ஜெயந்தா அவர்கள் எழுதியிருந்தார். அவருடைய முதல் வரிகளை வந்து அண்ணன் பட்டியலிட்டு கோடிட்டு காமிச்சாரு நம்ம பிரபு அண்ணன். அவர் வந்து அந்த அணிந்துரை நிறைவு பெறும்போது ஒரு வரி சொல்லியிருந்தாரு. கலைஞர் பெருமானை பற்றிய தன் கவனங்களை, கற்பனைகளை ஆஹ் நல்ல வார்த்தைகளாக வைத்துக் கொண்டு வாழ்ந்திருக்கிறார் செல்வமணி அப்படின்னு ஒரு வரி சொல்லியிருக்கிறாரு. இலை விரித்து பரிமாறப்படும் விருந்துல வைக்கப்படுற பாயாசமாகத்தான் அந்த கவிஞர் நெல்லை ஜெயந்தா அவர்களின் அணிந்துரையை நான் பார்த்தேன். அதே போல குமார சுப்பிரமணியன் அவர்களுடைய ஆஹ் வாழ்த்து கவிதை, இது வந்து அண்ணனுக்கு கூட ஒரு ஆசீர்வாதமான கவிதையாக தான் நான் பார்க்கிறேன். என்ன காரணம்னா, அவர் மறைவுக்கு மறைவுக்கு முன்னாடி எழுதி கொடுக்கப்பட்ட நிறைவு வாழ்த்துறையாக தான், நிறைவு வாழ்த்து கவிதையாக தான் இந்த கவிதை இருக்கணும்னு நினைக்கிறேன். ஊர்வாழ தான் தேய்ந்த மன்னன் தம்மை உயரத்தில் செல்வமணி ஏற்றி வைத்தார், உயரத்தில் செல்வமணி ஏற்றி வைத்தார் என்ற வரி எனக்கு இப்பவும் அந்த வாழ்த்து கவிதையில் வரி மனதில் பதிந்து உங்களோடு பரிமாறப்படுகிறது. பார்போற்றும் மன்னவனின் கொள்கை ஏற்று பின்தொடர்வோம் நாமெல்லாம் என்னாலும்னு நமக்கு அந்த வாழ்த்து கவிதையில ஒரு அறைகூவலும் விடுக்கிறாரு ஐயா குமார சுப்பிரமணியன் அவர்கள். கலைஞர் புகழ் கவிதைகளின் குறுநூல் அல்ல, கொள்கை மனம் பரப்பும் கொள்கை மனம் பரப்பும் பெருநூல், கலைஞர் புகழ் குறுந்தொகை என பாராட்டி அணிந்துரை எழுதியுள்ளார் நம்முடைய முனைவர் கடவூர் மணிமாறன் அவர்கள். இவரின் சேவை எழுத்தாளர்களுக்கு தேவை. வளரும் எழுத்தாளர்களுக்கு இவரது கலைப்பதிப்பகம் ஒரு அட்சய பாத்திரம் அப்படின்னு தன்னுடைய அணிந்துரையில் திரு முத்தாலங்குறிச்சி காமராசு அவர்கள் தன்னுடைய அணுகுரையாளர் தெரிவித்திருக்கிறார். வெள்ளிமலை அருவி என மனதில் துள்ளி தவழ்ந்து தினமும் சொல்லி மகிழ்கின்ற கலைஞரின் எழுத்தாற்றலை மறக்க முடியுமா? சந்தன மர காற்றிடை தவழ்ந்து வரும் ஒளி போல காந்த குரல் எடுத்து சொந்தமென கொண்ட உடன்பிறப்புகளை அழைக்கின்ற அவரது பேச்சாற்றலை மறக்க முடியுமா என தொடங்கும். சொன்னதை யார் சொல்லியிருப்பாங்கன்னு நீங்க யோசிச்சுக்கலாம். வேற யாரும் இல்லை, நம்ம செல்வமணி அண்ணன் தான். அவருடைய எண்ணுரையில் தொடங்கப்பட்ட வரிகளாக அந்த வரிகளை சொல்லியிருக்காங்க. அந்த வரியை படிக்கும்போது அந்த புத்தகத்தை நாம் புன்னகையோடு வாசிக்க ஒரு முன்னோட்டமான வரியைத்தான் அந்த வரியை பார்த்தேன். அந்த கவிதை தொகுப்பில் என்னுரையே என்னுயிரே ஏன் மறைந்தாய், என்னுயிரே ஏன் மறைந்தாய் என்ற கவிதை அவரது மனதின் திசையை காட்டுகின்ற விதமாக அமைக்கப்பட்டிருக்கிறது. ரொம்ப சிறப்பாக இருந்தது. நீரற்ற நதி எப்படி இருக்க முடியும், நீரற்ற நதி எப்படி இருக்க முடியும், ஆனால் இங்கே இருக்கிறதே. வேறறுந்த மரம் எப்படி இருக்க முடியும், ஆனால் இங்கே இருக்கிறதே. நான் மறந்த நார் மறந்த மாலை எப்படி இருக்க முடியும், ஆம் அதுவும் இருக்கிறதே. ஆம், உரு இழந்த சிலையாக மொழி மறந்த கவிதையாக நான் எப்படி வாழ்வேன், நான் எப்படி வாழ்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏன் மறைந்தாய் என் உயிரே அப்படின்னு தன்னுடைய முதல் கவிதையை அவர் பதிவு செய்கிறார். அவர் கலைஞர் பற்றாளர் என்பது வேறு, கலைஞர் தமிழ் பற்றாளர் என்பது வேறு. தனி மனித பற்றோடு அவர் எழுதப்பட்ட கவிதைகளாக இதை நான் பார்க்கவில்லை. தமிழ் மீது கலைஞர் கொண்ட காதலை கலைஞர் தமிழ் மீது இவர் கொண்ட காதலாக கொண்டு வெளியிடப்பட்ட கவிதைகளாகத்தான் நான் இதை பார்த்தேன். இனி இல்லை என் வாழ்வில் அப்படின்னு ஒரு கவிதை தொடங்குது. அந்த தலைப்பை சொல்றேன். உன் வெற்றி கண்டு உற்சாகமும் தோல்வி கண்டு கவலையும் மாறி மாறி வந்தது உண்டு. அந்த அந்த கவிதையோட நிறைவு வரிகள் என்ன ரொம்ப மனதை வருடிய வரிகளாக நான் பார்க்கிறேன். இறுதி பயணத்திலும் மெரினாவுக்கு நீ நடத்திய போராட்ட நிமிடங்களில் பரிதவித்து துடித்ததுண்டு. கண்ணிறைந்த தலைவனே, கலைஞர் என்னும் காவியமே, களிப்பும் கவலையும் தவிப்பும் தேடலும் இனி இல்லை இன்னொரு தலைவனுக்கு என் வாழ்வில் அப்படின்னு முடிச்சிருப்பாரு. இனி இல்லை இன்னொரு தலைவனுக்கு என் வாழ்வில். இந்த வரிகள் மூலம் அன்பு அண்ணன் செல்வமணியின் நிறைவான தலைவனாய், நிறைவான தமிழாய் கலைஞர் மட்டுமே இருப்பது எனக்கு புலப்படுகிறது. இதயத்தில் கலைஞர்னு ஒரு கவிதை எழுதியிருப்பாரு. அதற்கு அந்த கவிதையில வருகின்ற அவருடைய படைப்புகளை பற்றி நிறைவா சொல்லியிருப்பாரு. மன்னவனே நெஞ்சுக்கு நீதியும் கொஞ்சு தமிழ் குரலோவியமும் மங்காத சங்கத்தமிழும் உன் சொல்வெட்டு தாங்கி கல்வெட்டு தமிழாய் காலத்தின் காவியத்தில் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கவிதை கேளுது நிறைவா சொல்லியிருப்பாரு. அவர் படைப்புகளை எல்லாம் சொல்லிட்டு மரணமேது உனக்கு, அதனாலதான் அந்த கவிதையை அந்த கவிதையின் தலைப்பை கூட அந்த புத்தகத்தின் தலைப்பாக வைத்திருப்பாரோ என்னவோ, காற்றும் கடலும் கல்வரி தமிழும் உள்ளவரை அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அந்த கல்வரி தமிழ், கல் கல்வரி தமிழ் அப்படிங்கிறத பார்த்தேன், ஒரு வித்தியாசமான ஒரு பார்வையில சொல்லப்பட்டதா இருந்தது. இந்த வரிகள் மறைவேது உமக்கு கலைஞரே, மறைவேது உமக்கு கலைஞரே என்பதை கேட்பதாக தாங்கிய வரிகளாக பார்த்தேன். வந்துவிடு வந்துவிடு மீண்டும் கவிதை, வந்துவிடு மீண்டும் கவிதை, கலைஞரின் மீது கலைஞரின் உச்சபட்ச பாசத்தை காட்டும் கவிதையாக நான் அதை பார்த்தேன். அந்த கவிதை வந்து ஒரு எப்படி சொல்ல நிறைவான கவிதையாக கூட எனக்கு தென்பட்டது. அதுல இருக்கின்ற வரிகளை இப்போது இரண்டு மூன்று வரிகளை மட்டும் நான் கோடிட்டு காட்டணும்னு விரும்புகிறேன். வார்த்தைகளை தொலைத்து விட்டு கருவிளைந்த கவிதைகளாய் அந்த சொல்லப்படுகின்ற ஓமையும் உருவமும் இந்த கவிதையில் ரொம்ப அழகா இருந்தது. இதயம் நிறைந்த உதய சூரியனாம், எதையும் தாங்க எங்களுக்கில்லை அண்ணாவின் இதயம். வான்மதியை தொலைத்துவிட்டு வாழ்விழந்த நட்சத்திரங்களாய், பொலிவிழந்த மலர்களாய், கருவிழந்த கவிதைகளாய் அப்படின்னு அந்த கவிதை நீளுது. நிறைவா சொல்றாரு, வெளி நிறைந்த தலைவா வழி ஏதும் இருப்பின் வழி ஏதும் இருப்பின் வந்துவிடு மீண்டும் அப்படின்னு ஒரு அழைப்பு கொடுக்கிறாரு அந்த கவிதை மூலமா. கலைஞரை அவர் எப்படியெல்லாம் மதிக்கிறாரோ மதித்து அவர் நினைவாக நீ மீண்டு வந்தால் எப்படி இருக்கும், வந்துவிடு மீண்டும் என்று கலைஞருக்கு அன்பு கட்டளை கொடுக்கிறார் நம் அன்பு அண்ணன் செல்வமணி அவர்கள். ஜூன் மூன்றாம் தேதியுடன் பேசுவதாக ஒரு கவிதை அமைந்திருக்கு. அது ஜூன் மூணாம் தேதியும் அவரும் பேசுற மாதிரி அமைக்கப்பட்ட ஒரு உரையாடல் கவிதை. அதற்கு கவிஞரின் யதார்த்த கேள்விகளுக்கு ஜூன் மூன்றாம் தேதி பதில் சொல்வது போல அமைக்கப்பட்ட வரிகளாக அது எழுதப்பட்டிருக்கு. அந்த கவிதையை வந்து வாசிக்கும் போது நான் தனித்துவ தனித்துவமானவன் என்றது ஜூன் மூன்று அப்படின்னு தொடங்குது கவிதை.
உடனே தெரிந்தும் எப்படி என்றேன் அப்பாவியான்னு இவர் கேட்க அது அப்படியே பதில் சொல்லிட்டு வருது. இப்படியே அதுல வந்து கலைஞரின் தமிழ் சாதனைகளையும் கலைஞரின் கலைஞருடைய படைப்புகளையும் கலைஞர் இந்த தமிழ் உலகத்திற்கு செய்த தொண்டுகளையும் அந்த கவிதை நீளுது. உயிரும் உடலும் உற்சாகம் பொங்க அசைந்து வரும் தேரோட்டமாய் அண்ணாவுக்கு மரியாதை செலுத்த அவர் இல்லையே என்று வருத்தமிட்டது ஜூன் மூன்று. அந்த கவலை வேண்டாம் உனக்கு, தன் அண்ணனுக்கு அருகில்தான் அவரும், அன்பு தலைவனின் புகழ் பாடலாம் வா என்றேன். அந்த நிறைவு வரிகள் தான் ரொம்ப ரசனையா நான் படிச்சேன். வள்ளுவனுக்கு வானுயர்ந்த சிலை தந்து தான் உயர்ந்து நிற்கின்ற தங்கத் தலைவன் வாழ்க என்றது ஜூன் மூன்று உற்சாகமாய். இப்போ தெரிஞ்சிருக்கும் அந்த ஜூன் மூணு எதுக்கு பெருமிதப்பட்டது என்று. அப்படிப்பட்ட கவிதை வரிகளை சார்ந்த அண்ணன் எழுதிய வரிகள் வந்து ஒரு உரையாடல் போல் அமைத்திருப்பது ரொம்ப சிறப்பா இருந்தது. அதே மாதிரி தமிழுக்கு மறுபெயர் கலைஞர் அப்படிங்கிற ஒரு கவிதை, அந்த கவிதையை வாசிக்கும் போது வந்து அவர் திரைத்துறையில் அவர் செய்த சாதனைகளை எல்லாம் பட்டியலிட்டு நமக்கு எப்போதுமே தெரிந்த ஒரு பராசக்தி திரைப்படத்தில் ஒரு வரி உண்டு, கோவில் கொடியவர்களின் கூடாரம் ஆகிவிடக் கூடாது அப்படின்னு வரும். அந்த வரி பார்த்தீங்கன்னா இன்றைய வரை எந்த காலகட்டத்துக்கும் எல்லா சமூகத்திற்கும் பொருந்தும் வரியாக அமைக்கப்பட்டது ரொம்ப சிறப்பு. அதை மேற்கொள்ளிட்டு காட்டிருப்பாரு. அதே மாதிரி பொறுத்தது போலும் பொங்கி எழு அப்படின்னு மனோகரா படத்துல ஒரு வரி வரும். அந்த வரியும் ஒரு புரட்சியை உண்டு செய்யக்கூடிய வரியாக நான் பார்க்கிறேன். அப்படி சொல்லிட்டு உன் வார்த்தைகளில் பறந்த அனல் எதிரிகளை எழவிடாமல் எதிரிகளை எழவிடாமல் இன்னும் தகித்துக் கொண்டே இருக்கிறது அப்படின்னு அந்த கவிதை எழுது. அந்த ஒரு இடத்துல சொல்லப்படுகிறது, வள்ளுவருக்கு கோட்டம் என்ன, வானுயர்ந்த சிலை என்ன, பார்க்கும் இடமெல்லாம் அவன் மொழியை பதை பதியச் செய்தது என்ன, தலைநகரின் கடற்கரை வீதியில் தலை சிறந்த அறிஞர்களின் அணிவகுப்பு என்ன அப்படின்னு அந்த கவிதை அப்படியே போயிட்டு இருக்கு. ஒரு இடத்துல காற்றின் அலைகளில் எல்லாம் தவழ்ந்து கொண்டிருக்கும் உன் குரல் மொழிதான் என்ன, வேற என்ன சொல்ல அப்படின்னு கேட்கிறார். அவர் பேசுற மாதிரியே சொல்லிருக்காரு, வேற என்ன சொல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழுக்கு மறுபெயர் கலைஞர் அப்படின்னு நிறைவு செஞ்சிருப்பார் அந்த கவிதை. ரொம்ப சிறந்த கவிதையாக இந்த தொகுப்புல அந்த கவிதையை நான் பார்த்தேன். ஆஹ் நிச்சயமா வாழும் தமிழாய் நீ அப்படின்னு ஒரு கவிதை. கவிதையில் நூறு ஆண்டுகள் பல கடந்தாலும் வாழும் தமிழாய் நீ, நீ நாளும் எங்கள் நினைவில் அப்படின்னு ஒரு வரி சொல்லியிருப்பாரு. நான் ரொம்ப ரசிச்சு வாசிச்சேன். அதே போல வையகம் வாழும் வரையிலும் அப்படின்னு ஒரு கவிதை, வையகம் வாழும் வரையிலும். அந்த கவிதை வந்து நான் வாசிக்கும் போது வந்து ஒரு தடவை வாசித்து பார்த்தேன். அது வந்து ஒரு யதார்த்த நடையில இருக்கிற மாதிரி தான் இருந்தது. ரெண்டாவது தடவை வாசித்து பார்த்தேன், அப்பதான் புரிஞ்சுது, ஓஹோ சந்த நயம், அந்த இலக்கண நயம். அண்ணா வந்து எப்போதுமே தன்னுடைய கவிதைகள்ல அது இருக்கான்னு பார்த்துட்டு தான் போடுவாங்க போலுக்கு. அப்படி வந்து இந்த கவிதையை வாசிக்கும் போது ரெண்டு மூன்று முறை வாசிக்கும் போது எனக்கு புலப்பட்டது. சந்தனம் வீசும் காற்றே, இனிய சிந்தனை கொண்ட ஊற்றே, நல்லதோர் இசையில் நாதமே, வாழ்வில் நில்லாது ஓடிய உழைப்பே, கல்லில்லா கலையின் சிற்பமே, அரசாண்ட இல்லாத எளியோரின் வாழ்வே, சொல்லும் மலைகடல் ஒளியே, வார்த்தைகளில் வெல்லும் தமிழ் காத்த தங்கமே, கண் நின்ற கானக பெயரிலே உறு உறுதியாய் சொன்னதை செய்திட்ட சீராளனே, வண்ணம் கொண்ட வானவில்லை எதிலும் விண்ணில் நின்ற சரித்திரமே, அன்பு தலைவா நீ வையகம் வாழும் வரையிலும் அப்படின்னு அந்த கவிதையை நிறைவு செஞ்சிருப்பாரு. இந்த கவிதைகளை வாசிக்கும் போது வந்து சில சில கவிதைகளை படிக்கும் போது வந்து ஒரு உள்ளுணர்வு உங்களை, விக்ரமாதித்தன் வந்து ஒரு இடத்துல சொல்லுவாரு, ஒரு கவிதை என்பது உங்களை ஏதாவது செய்ய ஏதாவது செய்ய வேண்டும், அது உங்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும், உங்களை காயப்படுத்த வேண்டும், அல்லது உங்களை துக்கப்படுத்த வேண்டும், ஏதாவது ஒன்றை செய்ய வேண்டும். இந்த நூலினை படிக்கும் போது ஆத்மார்த்தமான உணர்வோடு ஆத்மார்த்தமான உணர்வுகளை பிரதிபலிக்கும் உணர்வுகளை தூண்டக்கூடிய கவிதையாக இந்த கவிதை தொகுப்பில் உள்ள அனைத்து கவிதைகளும் அமைந்துள்ளது. நிறைவு கவிதையாக கலைஞர் கல்வெட்டு சிறப்பு என்ற கவிதையை வாசிக்கும் போது அவர் சொல்லியிருப்பாரு, கலைஞர் எனும் கல்வெட்டு சிறப்பே உன் ஒளியும் மொழியும் இருக்கும் வரை ஒளியோடு வாழும் விழிவாழும் நம் தமிழ், விழிவாழும் நம் தமிழ் அப்படின்னு நிறைவு செஞ்சிருப்பாரு. இந்த தொகுப்பும் இந்த புத்தகத்தை பற்றியும் ஒரு சில, அதாவது கவிதைகளை பத்தி சொல்லிட்டேன். இந்த புத்தகத்தை பத்தி நான் சொல்லும் போது ஒரே அண்ணன் ஏற்கனவே காலையில பேசினேன், பேசும்போது சொன்னேன், இந்த புத்தகத்தோட வடிவமைப்பு வந்து ரொம்ப நேர்த்தியாகவும் அழகாகவும் தொகுக்கப்பட்டிருக்கு. அதுல முக்கியமா நான் சொல்ல போகும்போது வந்து ஆஹ் தொகை தொகுப்பு, தொகை தொகுப்பு அந்த ரெண்டையுமே வந்து அடிப்படையில் பார்த்தா இந்த தொகுப்பு வந்து ரொம்ப சிறந்த தொகுப்பா பார்க்குறேன். நான் அண்ணன் கூட சொன்னேன், மு மேத்தா அவர்களுடைய சாகித்ய அகாடமி தொகுப்பான ஆகாயத்துக்கு அடுத்த வீடு தொகுப்பு இதோட கொஞ்சம் சின்னது.
சக்தி இவருமே தூரத்து பார்வையில பார்த்தா அவர் மாதிரியே இருக்காரு. படத்துல பார்த்து அப்படிலாம் இருக்கு.
தள்ளி இருந்து பார்த்தா அண்ணன் சொன்ன மாதிரி அது கூட, சார் சொன்ன மாதிரி அது கூட இருக்கலாம்னு நினைக்கிறேன்.
ஆமா.
அந்த ஆகாயத்துக்கு அடுத்த வீடு தொகுப்புல வந்து இப்படிதான் இருக்கும். இதோட கொஞ்சம் சின்னதா இருக்கும். இது டம்மி சைஸ்ல உள்ள புத்தகம், அது இதோட கொஞ்சம் சின்னதா இருக்கும். அந்த வடிவமைப்பு இருக்கு பாருங்க, உள்ள உள்ள காகிதத்தோட தன்மை பார்த்தீங்கன்னா ரொம்ப சிறப்பா இருக்கு. இது வந்து பழைய குமுதம், பழைய ஆனந்த விகடன் அந்த தொகுப்புல இருந்து அந்த தொகுப்பு எப்படி தயாரிச்சாலோ அதே மாதிரி இருக்கு. இப்படி நிச்சயம் ஒரு புத்தகம் வந்து அவருடைய தலைவருக்கு, அவருடைய தலைவரின் தமிழுக்கு அவர் கொண்டு வந்துள்ளது வந்து ரொம்ப சிறப்பான இதா பாக்குறேன். ஆஹ் அண்ணன் வந்து ஒன்னே ஒன்று தான் நான் சொல்லுவேன் எப்போதுமே. ஆஹ் நீங்க சொல்றது என்னன்னா, நீங்க கலைஞர் மீது வைத்த பாசம் இதெல்லாம் வந்து நான் சில கவிதைகள் இவ்வளவு நேரம் இந்த புக்கை பத்தி எல்லாம் சொல்லியாச்சு. ஒரே ஒரு வேண்டுகோளையும் சொல்லணும்ல, அதே மாதிரி இந்த புத்தகத்தை சொல்லிட்டு, ஏன்னா நீங்க சில சொற்களை வந்து திரும்ப திரும்ப பயன்படுத்திருக்கீங்க. ஆனா வந்து எல்லா கவிதைகள்ல பயன்படுத்தும் போது அது எல்லா இடத்துக்கும் வந்து பொருத்தமாக தான் இருந்தது, அது இல்லைன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் கூட சில சொற்கள் திரும்ப திரும்ப வந்த மாதிரி இருந்தது. தங்கத்தமிழ், சிங்கத்தமிழ், தங்கம், சிங்கம், அந்த மாதிரி சொற்கள் வந்து அடிக்கடி வாசித்த மாதிரி நான் இருந்ததுன்னு சொன்னேன். ஆமா, அது எப்படி?
பொங்கும் எங்கும்
ஆஹ் பொங்கும் எங்கும் நானே சொல்லிட்டாங்க, பொங்கும் எங்கும் அப்படிங்கிற மாதிரி சொற்கள்லாம். ஆனா வந்து எல்லா இடத்துக்கும் பொருந்தும்படியா அமைக்கப்பட்டது வந்து ஒரு சிறப்பான இதை தான் நான் பார்க்கிறேன். இன்னும் கூட வந்து அண்ணன் வந்து நிறைய எதிர்பார்க்கிறோம். நடிக்காமல் நடித்தமையால் நாடகங்கள் எழுதியவருக்கு நாடகம் நாடெங்கும் ரசிகர்கள் தம் இமய சொற்களால் தமிழ் இலக்கியத்தின் நயத்தை எளிதாய் இயம்பிய இமயம். புரட்சி செய்தது அவர் கதைகள், புதுமை அமைத்தது அவர் வசனங்கள், புன்னகையால் நிரம்பியது அவர் திரைப்படங்கள், மொழி உணர்வை மொழிந்த அவர் திரைமொழி என்றும் உயர்மொழியே. சமூக நீதி பேசிய அவரின் திரை வசனங்கள் பலருக்கு வாழ்வு தந்தது. அவர் நாள்வில் தவழ்ந்த தமிழும் அவர் பாவில் தவழ்ந்த தமிழும் திரைமொழிகளை திருவிழா ஆக்கியது. கலைஞர் புகழ் பாடிய அண்ணன் செல்வமணியும் தமிழோடு நீடு வாழ்க நீடு வாழ்க என வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.